தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, ஃபர்ஸ்ட் டைம் நான் மீன் குழம்பு பண்ண போகிறேன். லாஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், புளிச்சக்கீரைக்கு தொட்டுக்க என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு கடைசியில் அம்மா தெருவில் வந்து மீன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க அதுதான் நான் எப்படி பண்ணுறேன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் வறுக்கிறதுக்கு தான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தக்காளி போட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் பாதி எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் பூண்டு, அப்புறம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் சின்னதாக இருந்தனால ரெண்டு எடுத்திருக்கேன், பெருசாக இருந்தால் ஒன்று போட்டாலே போதும். மீன் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக ஜீரகமும் சோம்பும் சேர்த்துட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து லைட்டாக மிக்சியில் போய் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது மீன் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா திக் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது நல்லா திக் பேஸ்ட்டாக மீன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ போய் ஃபஸ்ட்டு மீனை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். மீன் நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீன் அம்மா வந்து லோகு மீனுன்னு தான் சொன்னாங்க, கெண்டை மீன் வகையில் தான் சேர்ந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு மீன் பேர்லாம் தெரியாது, ஏதோ ஒன்று ரெண்டு மீன் பேர் தான் தெரியும். சரி, இப்போ வந்து மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். மீனுக்கு நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். குழம்புக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு வந்து மசாலா போட்டு வச்சிடலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து போட்டு வச்சிடலாம். எனக்கு வந்து உப்பு வந்து பத்தாத மாதிரியே இருந்துச்சு, அதனால் வந்து லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்தா கை வந்து திடீர்னு கட்டை விரல் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னடான்னு பார்த்தா மீன் முள் குத்தி இருக்காட்டுக்கு. வாஷ் பண்ணப்பவும் தெரியல, அது எடுத்துகிட்டு வந்து வச்சப்பவும் தெரியல. இப்போ இந்த மசாலாவில் கை வைக்கும் போது தான் தெரியுது இந்த முள் குத்திருக்குன்னே. நல்லா செம எரிச்சலாக இருந்துச்சு. சரி பரவாயில்லன்ட்டு அப்படியே அதோடய வந்து மீனெல்லாம் எடுத்து மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த முள் குத்துறது, கையை சுட்டுக்கிறதெல்லாம் வந்து நம்மளே பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே மனசை தேத்திக்கிட்டு எல்லா மீனையும் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சுட்டுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி குத்திக்கிட்டாலும் ஐயோ என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்ட்டு நான் அப்படியே பார்த்துட்ருப்பேன். இப்போ ஒரு மாதமாக வந்து ரெ ரெகுலராக வந்து சமைக்க கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து எல்லாமே பழகிருச்சு. இப்போல்லாம் என்னை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குங்கிற மாதிரி இருக்குது. இப்போது மீன் வறுக்கிறதுக்கு மசாலா தடவி அதை ஒரு ஒரு ஓரமாக ஊற வச்சாச்சு. அவங்க நல்லா மசாலாவில் வந்து மீன்லாம் நல்லா ஊறிட்டு இருக்காங்க. நம்ம குழம்பு வைக்கிறதுக்குள்ளே அது நல்லா ஊறி இருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு வச்சிடலாம். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் ப பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது பூண்டு ரெண்டு பட்டை மிளகாய் சேர்த்து லைட்டாக அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் சேர்த்து நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா அது வந்து வதங்கி வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம்.
ஆனியன் நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா தக்காளியுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி நல்லா குக் ஆகிறதுக்காக கொஞ்சமாக உப்பும் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் புளி கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது புளி கரைச்சலையும் சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லாவே திக்காக வந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். நம்ம எடுத்து வச்ச மீனை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். மீன் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சிட்ருக்கு. மீனுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ குழம்பு இறக்கி வச்சுட்டு நம்ம மீன் வறுக்க ஆரம்பிக்க வேண்டியதான். பக்கத்தில் அப்படியே சாப்பாடுமே ஒலை போட்டிருந்தேன். இப்போ சாதமுமே நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. அதுவுமே ஒரு பக்கம் ரெடி ஆகிடும். மீன் வறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் தோசைக்கல்லில் தான் மீன் வறுக்க போகிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச மீன் எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்து அப்படியே வறுத்தரலாம். ரெண்டு டைமாக மீன் வறுத்துக்கலான்ட்டு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து வெந்துட்டுருக்கு, இன்னொன்று வந்து அப்படியே இருக்குது. அடுத்து இப்போ சாதமும் வெந்து அதுவுமே வடித்து விட்டாச்சு. அப்படியே பக்கத்தில் வந்து முட்டையும் வேக வச்சுட்டேன். மீன் எண்ணெயில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ திருப்பி விட்டுறலாம். மீன் சூப்பராகவே ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துடலாம்.
அவ்வளோதான்ப்பா, இன்றைக்கி வந்து மீன் குழம்பையும் சூப்பராக வச்சாச்சு, மீனுமே நல்லா வறுத்தாச்சு. நான் மீன் வந்து நல்லா வறுப்பேன். நான் வந்து அதை நிறைய டைம் நான் பண்ணியிருக்கேன். குழம்பு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன்னா சூப்பராகவே அதுவுமே இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு. அம்மா அப்பாவும் சாப்பிட்டுட்டு பரவாயில்லையே ஃபஸ்ட் டைம் பண்ணியே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்ல நம்மளும் வந்து மீன் குழம்பு வைக்க கற்றுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நினச்சிட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் தௌசண்ட்க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதுக்கப்புறம் வரவங்களுக்குமே ரொம்ப thanks. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி பிகினர்ஸுக்காக தான் இந்த வீடியோன்ட்டு நினைக்கிறேன். நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.